முதலீடே இல்லாமல் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். லேட்டஸ்ட் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். சீட்டு கவர் கூட பிரிக்கல, பாடி கட்டி அப்படியே வச்சிருக்காங்க. வண்டி ஓடாத வண்டி. ஒன்றரை டன் ஏற்றிட்டு போனாலும் அசராமல் இருக்கும். நல்ல லோடு அடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணணும்னா இந்த வண்டி வந்து பாருங்க, பெஸ்ட்டாக இருக்கும். மூணு மாதம் இன்ஜின் வாரண்டி இந்த வண்டிக்கு நான் கொடுக்குறேன், வந்து பாருங்க. ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம், நெகோஷியபிள் தான். மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறேன், நெகோஷியபிள் தான். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபத்தஞ்சு கோட் பண்ணுறோம், நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ பேசி கம்மி பண்ணி தரேன். இந்த வண்டிக்கு எவ்வளோ கையில் உங்ககிட்ட இருந்தால் போதுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதுங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், வந்து பாருங்க வாங்க. வெளியே கொடுக்குறத விட சர்வீஸ் நம்ம பெஸ்ட்டாக கொடுக்குறோம். யாராலையும் கொடுக்க முடியாத வாரண்டி, ஆறு மாதத்துக்கு வாரண்டி நம்ம கொடுக்குறோம். அதனால கண்ணை மூடிட்டு நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுத்துகிட்டு போகலாம், வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாட்டாவில் ஒரு அருமையான வண்டி, சூப்பர் எஸ் மின்ட்டு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோடு நல்லா அடிக்கணும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டன்னு கிட்டத்தட்ட நான் வண்டியில் லோடு ஏற்றுவேன். இந்த வண்டி வந்து பாருங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்ட்ராக்கும் இந்த வண்டிக்கும் இன்ஜின் வந்து அந்த அளவுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. பாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெகா எக்ஸல் லென்த்தில் பாடி வந்துடும். இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ராக்கு ஈக்குவலான ஒரு இன்ஜின் இது சூப்பர் எஸ் மின்ட்டு. அதனால் லோடு ஏற்றுறதுக்கு பெஸ்ட்டான வண்டி நீங்கள் சூப்பர் எஸ் தான் வரும். அது மட்டும் இல்லாமல் ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரா விட பல மடங்கு ரேட்டு கம்மியாக கிடைக்கும். மெகா எக்ஸல் ரேஞ்சுக்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஏஸும் கிடைக்கும். வந்து பாருங்கள். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாடா சூப்பர் ஏஸ் மின்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினா போதும், பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம், நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க, பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. வண்டி பாடி வந்து பார்த்தீங்கன்னா பாச்சனல் போட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவாக இருக்குது. டயர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே நல்ல கண்டிஷனில் இருக்குது. வந்து பாருங்க, ஒரு அருமையான வண்டி சூப்பர் ஏஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி பாருங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலம் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா மெகா எக்ஸல் சூப்பர் ஏஸ் இது மாதிரி வண்டி தான் மூவ்மெண்ட் அதிகம். தண்ணி கேன் பிஸ்னஸுக்கு ஏற்ற வண்டி, லோடு ஏற்கும் நல்ல ஏற்ற வண்டி தான் இது. சூப்பராக இருக்கும். லோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை டன் வரைக்கும் ஏற்றனால அசராமல் ஓடும். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க வாங்க. நீங்கள் ஒரு அருமையான வண்டி லோ கிலோமீட்டரில் ஒரு பக்கவான வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இன்னமும் சீட்டு கவர் கூட பிரிக்கல, பாடி கட்டி அப்படியே வச்சிருக்காங்க. வண்டி ஓடாத வண்டி, நாலு டயருமே புது டயர் நம்ம மாற்றிருக்கோம். இன்னும் சீட்டு கவர் கூட பிரிக்கல. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம்குள்ளே தான் ஓடி இருக்கும். இருபதாயிரத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் வண்டி ஓடி இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு ஒரு வண்டி ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுப்போம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி இந்த வண்டியை நீங்கள் ஃபுல் ஃபைனான்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். முதலீடே இல்லாமல் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். லேட்டஸ்ட் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர், அஞ்சு மாதம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நாலு டயர் புது டயர் போட்டிருக்கோம். ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் with oil service, radiator service எல்லாமே பண்ணி கொடுத்து நம்ம டெலிவரி கொடுக்குறோம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் கேட்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு கீர் வண்டி. வண்டி வந்து எயிட் ஹண்ட்ரட் சிசி வண்டி. நார்மல் டாடா ஏஸ் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் சிசி. இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் சிசி வண்டி. உங்களுக்கு ஆர்டிஓ பாசிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டாடா ஏஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டாடா ஏஸ் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது கிலோ பாசிங் வரும். பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு, நல்லாயிருக்கும், வண்டி தெளிவாக இருக்கும். எந்த ஒரு செலவுமே அதிகமாக வைக்காது. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி தான் இந்த வண்டிக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாட்டு நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதும், உழைப்பு இருந்தால் போதும், ஃபுல் ஃபைனான்ஸில் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். டேரெக்டாக வாங்க, பேசி கம்மி பண்ணி தரேன். வந்து பாருங்க, வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் எஸ்ல ஒரு அருமையான வண்டி. பாடி எல்லாமே தெளிவாக இருக்கும், பெயிண்டிங் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு சர்வீஸுமே பண்ண தேவை கிடையாது. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டாடா சூப்பர் எஸ் மின்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வரும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறேன். வண்டி எடுத்துகிட்டு போங்க. வண்டியில் இன்ஜின் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா இந்த மூணு மாதத்து டைமில் ஏதாவது உங்களுக்கு இன்ஜினில் ஏதாவது பிரச்சனை, போரு, பிஸ்டனு, கம்ப்ரெஷன் இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா உங்களுக்கு எவ்வளோ செலவானாலும் நானே பண்ணி கொடுக்குறேன். மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு நான் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறேன். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன், வாரண்டியோட பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. எந்த ஒரு சர்வீஸுமே நீங்கள் பண்ண தேவை கிடையாது. வண்டி எடுத்து போனீங்கன்னா எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வந்து பாருங்க வாங்க. எந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கையில் கட்டுற மாதிரி இருக்கும். பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்க வாங்க. சூப்பர் ஏஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஷேரிங் வந்துடும். வண்டி வந்து ஒன்றரை டன்னு வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஏற்றிட்டு போகலாம். ஒன்றரை டன்னு ஏற்றிட்டு போனாலும் அசராமல் இருக்கும். ஒரு தோஸ்துக்கு இன்ட்ராக்கு காம்படிஷன் கொடுக்குற அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு காம்படிஷன் கொடுக்குற அளவுக்கு ஒரு சூப்பரான இன்ஜின் தான் இது. த்ரீ சிலிண்டர் இன்ஜின் வந்துடும். உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். த்ரீ சிலிண்டர் இன்ஜினில் ஒரு பவர் ஷேரிங்கில் அருமையான வண்டி எடுக்கணும், நல்ல லோடு அடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணணும்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். மூணு மாதம் இன்ஜின் வாரண்டி இந்த வண்டிக்கு நான் கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. வணக்கம் மக்களே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, கிலோமீட்டர் எனக்கு கம்மியாக ஓடி இருக்கணும், வண்டி வந்து அடிப்பு இல்லாமல் தேய்மானம் இல்லாமல் ஒரு வண்டி வேணும், எனக்கு லேட்டஸ்ட் வண்டி வேணும் இப்படின்னு கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான வண்டி தாங்க இது. காரணம் என்னென்னா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுக்கும் போது வெறும் அரை தொட்டியில் ஷோரூம் கண்டிஷனில் தான் இருந்தது. பாடி வந்து நான் தான் கட்டியிருக்கேன். கம்பெனி தொட்டியில் இருந்த வண்டிக்கு பாடி வந்து பாச்சானல் போட்டு கலாய் தகடு போட்டு கட்டியிருக்கேன். நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் ஷோரூம் டயரில் தாங்க இருக்குது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஏழாயிரம் அந்த ரேஞ்சு தான் ஓடி இருக்கும். நாலு டயருமே கம்பெனி டயரில் தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு நாங்கள் வண்டி கொடுக்குறதுக்கு முன்னாடி நாலு டயருமே எம்ஆர்எஃப்ல பேக்கில் ஹெவி, ஃப்ரண்ட்டில் வந்து ரன்னிங் பட்டன் போட்டு கொடுத்துருவோம். அதனால் வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு செலவுமே கிடையாது. இந்த வண்டிக்கு ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி, ஆறு மாதத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸில் உங்களுக்கு பக்காவாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லா வண்டிக்குமே நம்ம சர்வீஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். ஆனால் நம்ம டாடா ஏசி பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே எடுக்கிற வண்டிக்கு வாரண்டி கொடுக்குறோம். அதனால நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைனாலும் நம்மக்கிட்ட வரலாம். வண்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இன்ஜினில் எந்த பிரச்சனையானாலும் ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஸ்கேனிங் கொடுக்கறதுனால நீங்கள் சென்சார் போய் ஸ்கேன் பண்ணணும், லேப்டாப் போட்டு ஸ்கேன் பண்ணணும்னா நீங்கள் வெளியே எங்கேயுமே போய் அலைய தேவை கிடையாது. நம்ம மாறன் கார்ஸுக்கு வாங்க, உங்களுக்கு எந்த ஒரு காஸ்ட்டுமே இல்லாமல் எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜுமே இல்லாமல் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். மேக்ஸிமம் சிஸ்டம் போட்டு கிளியர் பண்ணுற எல்லா ஃபால்ட்டுமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே அரெஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம். எந்த ஒரு சார்ஜுமே வாங்க மாட்டோம். ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி கொடுக்குறேன். அதனால் நம்ம மாறன் கார்ஸ் வாங்க, வண்டி எடுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக நான் பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி உங்களுக்கு நான் பெஸ்ட் ரேட்டில் பண்ணி கொடுக்குறேன். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே கம்பேர் பண்ணும்போது நம்மக்கிட்ட சேம் வெளியே என்ன ரேட்டு கிடைக்குதோ அந்த ரேட்டுக்கும் கிடைக்கலாம். அதை விட அஞ்சாயிரம் பத்தாயிரம் கம்மியாக கூட கிடைக்கலாம். ஆனால் சர்வீஸில் மட்டும் எப்பயுமே நம்ம தாங்க டாப்பு. சர்வீஸ் நம்மளை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. எப்பயுமே வெளியே கொடுக்குறத விட சர்வீஸ் நம்ம பெஸ்ட்டாக கொடுக்குறோம். யாராலையும் கொடுக்க முடியாத வாரண்டி, ஆறு மாதத்துக்கு வாரண்டி நம்ம கொடுக்குறோம். அதனால கண்ணை மூடிட்டு நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு எவ்வளோ கையில் உங்ககிட்ட இருந்தால் போதுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதுங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மெகால ஒரு அருமையான வண்டி, லோ பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். பாடி வந்து பார்த்தீங்கன்னா புது பாடி நம்மளே கட்டியிருக்கோம். டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் கொடுக்கலாம். வண்டி எடுத்ததுலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வண்டியில் ஏதாவது ஒரு இன்ஜினில் பிரச்சனைனா எந்த பிரச்சனைனாலும் நாங்களே உங்களுக்கு பக்காவாக பார்த்து கொடுத்துருவோம். வந்து பாருங்க வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க mega, super ace, Tata Ace எல்லாத்துக்குமே உங்களுக்கு வாரண்டியோட கிடைக்கும். வந்து பாருங்கள். என்னால் எவ்வளோ முடியுதோ ரேட்டு மட்டும் நான் பேசி கம்மி பண்ணி தரேன். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபத்தஞ்சு கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ பேசி கம்மி பண்ணி தரேன். இந்த வண்டிக்கு வந்து எவ்வளோ லோன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். பேலன்ஸ் நீங்கள் கையில் முதலீடு போடுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்க வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வாரண்டியோட ஒரு அருமையான மெகா எடுக்கணும், லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி வாரண்டியோட எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்க. ஏன்னா நம்ம மாறன் கார்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ்க்கு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே மட்டும் தான் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். லேட்டஸ்ட் வண்டிக்கு மட்டும் தான் வாரண்டி கொடுக்குறோம். சூப்பர் ஏஸ் மெகாவே நம்மகிட்ட அதிகமாக கிடையாது. காரணம் என்னன்னா சூப்பர் ஏஸ் மெகாவை பொறுத்த வரைக்கும் வண்டி நல்லா இருந்தால் மட்டும்தான் எடுப்போம். நல்லா இல்லாத வண்டி பக்கமே போக மாட்டோம். இந்த வண்டி ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி, தெளிவான வண்டி. அதனால தான் நம்ம வந்து வாரண்டியோட கொடுக்குறோம். வண்டி மேலே அந்த அளவுக்கு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, எந்த ஒரு பிரச்சனை வராதுன்ட்டு. அதனால வாரண்டியோட கொடுக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க வாங்க. நீங்கள் இப்போ பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. லோடு தாங்குற அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டணும்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் கட்டினா போதுங்க. பேலன்ஸு நம்மளே லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோடு கொடுக்குறேன். நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் சரிங்க, வண்டி வந்து பாருங்கள். பெஸ்ட்டாக லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்து ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோடு கொடுத்துறோம். நாங்கள் வந்து வெளியூரில் இருக்கோம், ரொம்ப லாங்கில் இருக்கோம். நீங்கள் வாரண்டி கொடுத்தீங்கன்னா அது எப்படி நாங்கள் கிளைம் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சந்தேகமே தேவை கிடையாது. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, இங்கேருந்து ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்து எடுத்துகிட்டு போனாலும் சரி, வண்டி நாங்கள் வாரண்டியோடு கொடுக்குறோமா. வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஆறு மாதம் வாரண்டினா ஒரு அஞ்சாவது மாதத்தில் இன்ஜினில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருதா, போரு பிஸ்டனில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருதுங்களா, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுடைய பழக்கப்பட்ட மெக்கானிக்கிட்டே நீங்கள் வேலை பார்த்துக்கலாம். அதுக்கான பில்லு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணால் போதும், நாங்கள் உங்களுக்கு அதுக்கான பேமெண்ட்டை நாங்கள் உங்களுக்கு ஜிபே பண்ணிவிடுவோம். அதனால் இவ்வளோ லாங்லேருந்து வந்து எடுக்கிறோமே, நம்ம எடுத்துகிட்டு போகிறோமே, வாரண்டி எப்படி நம்ம கிளைம் பண்ணுறது, திரும்ப அங்கேருந்து ஐநூறு கிலோமீட்டர் அறநூறு கிலோமீட்டர்லேருந்து நம்ம வண்டியை டோ பண்ணியே எடுத்துன்னு வந்து இங்கே வரணுமா அப்படின்ற உங்களுக்கு டவுட்டே தேவை கிடையாது. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வாரண்டி உங்களுக்கு அப்ளிகபிள் தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாய் கட்டினா போதும். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி, ஆறு மாதத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். தரம்னாலே மாறன் கார்ஸ் தான், மாறன் கார்ஸ்னாலே தரம் தான். வந்து பாருங்கள், வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.